எல்லோருக்கும் அன்பான வணக்கம். நான் கலாநிதி கதைக்கிறேன். நான் மிகவும் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கிறேன். நீங்களும் மிகவும் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கிறீர்கள். அம், என்ன இன்றைக்கு சொல்ல வாரேன்டா, அந்த தமிழ் பரீட்சை எங்கள் சுவிஸ் நாட்டில் ஒவ்வொரு வருஷம் மே மாதம் முதல் சனிக்கிழமை அஹ், தமிழ் பரீட்சை நடக்கிறது. அப்போ இந்த வருஷம் வார சனிக்கிழமை பரீட்சை நடக்க போ நடக்க இருக்கிறது. அப்ப அதுக்காண்டி இப்போ பிள்ளைகளுக்கு பரீட்சை பேப்பர்கள், பாஸ் பேப்பர் எல்லாம் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்தான் பேப்பர்களை கொடுத்து பிள்ளைகளை அதை செய்விச்சு, அப்புறம் நான் அதை திருத்தி கொடுத்து அவர்கள் அந்த பிள்ளைகளையும் திருத்தி என்னட்ட காட்டி நூறு வீதம் ஃபுல் பேப்பரும் செய்விச்சு போட்டு சரியான விடையோட அந்த பேப்பர்களை அஹ், அப்படி தயார்படுத்தி தான் பிள்ளைகளை டெஸ்ட்டுக்கு முதல் அஹ், விடுறேன் நான். அப்போ அதை பிறகு அவர்கள் அந்த ரெண்டு மூணு நாளைக்கே அந்த பேப்பரை வடிவாக திருப்பி பார்த்துட்டு போய் டெஸ்ட் செய்தால் ஈஸியாக இருக்கும். ஆனபடியாக நான் அஹ், கூட ப- படிப்பிச்சு முடிச்சிட்டு ஒன்றரை ரெண்டு மாதங்களுக்கு டெஸ்ட் பேப்பர் செய்கிறது தான் இந்த நார்மல் இந்த அஹ், பரீட்சைக்கு தயார் பண் பண் பண்ணுற பழக்கம் அப்படித்தான். நான் வந்து ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு தமிழ் கற்பித்து கொண்டு வாரேன். வீட்டில் தனிப்பட்ட முறையில் தமிழ் கற்பிக்கிறேன். ஆனால் இப்போ வந்து சுவிஸ் பாடசாலைகளோட இந்த தாய்மொழி கல்வி என்ற ம், ஒரு இது இருக்குது, ஹாயஸ்காண்டா அதில் பதிஞ்சிருக்கிறேன். அப்போ நான் வந்து ஒவ்வொரு வருஷம் ஒருக்கா ரிப்போர்ட் பிள்ளைகளுக்கு கொடுக்குறேன். நான் ம், அவ- அந்த பள்ளி அதோடு சேர்ந்து செயற்படுற மாதிரி தான் என்னுடைய பள்ளிக்கூடம் நடக்குது. ஆனால் அதுக்காண்டி அவர்கள் சம்பளம் ஒன்றும் தர மாட்டார்கள். தனியாக இந்த தாய்மொழி கல்விக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். அதனுடைய நான் பிள்ளைகளை வடிவா ஆறுதலாக தான் ஒரு படிப்பிக்கிறேன். நான் படிப்பிச்சு போட்டு ம், பிறகு அவர்களுக்கு வீட்டு வேலையெல்லாம் பெருசாக கொடுக்குறேன் இல்லை, பாடமாக்குற வேலை மற்றபடி இதன் இங்கேயே வடிவாக இல்லாமல் வழங்கப்படுத்தி பயிற்சியெல்லாம் செய்து விடுவேன். பிறகு அவர்கள் இப்போ டெஸ்ட் பேப்பர் செய்கிறதான அவைக்கு பெரிய இப்போ வேலை. இப்போ நல்லா படிப்பி படித்து கொண்டிருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.